ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமுடன் இருக்க இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா மஷ்ரூம் பிரியாணி. தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தலாமா? மஷ்ரூம் நானூறு கிராம் எடுத்திருக்கேன். முந்நூறு கிராம் ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். அரிசியோட மஷ்ரூம் கொஞ்சம் கூட எடுத்திருக்கேன். ஏன்னா மஷ்ரூம் வெந்துச்சுன்னா அது இருக்கிற இடமே தெரியாது. அதனால் வந்து நானூறு கிராம் மஷ்ரூமுக்கு முந்நூறு கிராம் அரிசி எடுத்திருக்கேன். எண்ணெய் கடலெண்ணெய். தாளிப்புக்கு பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, சோம்பு, ஒரு பிரியாணி இலை, ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, ஒரு ஸ்பூன் தயிர். ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய். பிரியாணிக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு பேஸ்ட் அரைச்சிக்கலாம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தோம்னா, ஒரு துண்டு இஞ்சி, அஞ்சு பெரிய பல் பூண்டு, பட்டை கொஞ்சம், கிராம்பு ரெண்டு, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி புதினா. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாங்க. மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்கலாங்க. பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி, பட்டை, கிராம்பு, கொத்தமல்லி, புதினா எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்தாச்சுங்க. இப்போ அரைச்சி காட்டுறேன். இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கலாங்க.
பாருங்கள், மஷ்ரூம் இப்படி நாலாக கட் பண்ணிக்கலாம். ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணிங்கன்னா ரைஸில் வந்து மஷ்ரூம் எங்கே இருக்குன்னே தெரியாது. அதனால் கொஞ்சம் நாலாக மட்டும் கட் பண்ணிக்கலாம். இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. அதுக்கு முன்னாடி த அரிசியில் வந்து தண்ணி ஊற்றி வச்சிடலாம்.
பாருங்க, எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ தாளிப்பு எல்லாம் போட்டுடலாம். பட்டை, கிராம்பு, சோம்பெல்லாம் பிரியாணியில் சேர்த்துடலாம். பொரிஞ்சோடனே இப்போ வெங்காயம் சேர்த்துடலாங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாங்க. ம் பாருங்க, நல்லா வெங்காயத்தை வதக்கியாச்சு. இந்த மாதிரி பொன்னிறமாக வதக்கணும். வதக்கணுன்னே பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். பச்சை மிளகாய் இப்படி ரெண்டாக கீறிக்கோங்க.
பச்சை மிளகாய் வதக்கலாங்க. பச்சை மிளகாய் வதங்கினோடனே தக்காளி சேர்த்துடலாங்க. தக்காளி சேர்த்து நல்லா வதக்கலாம். அதோட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்திங்கன்னா சீக்கிரம் வதங்கிடும். பாருங்க, தக்காளி நல்லா வதங்கியாச்சுங்க. இப்போ வதக்கினோடனே மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், இந்த அரைச்சி வச்சுருக்கோம்ல பேஸ்ட்டு அதை ஊற்றிடலாம். உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து வதக்கலாங்க. ரெண்டு நிமிஷம் வதக்கணுங்க. கட் பண்ணு. ரெண்டு நிமிஷம் வதக்கணுன்னே தயிர் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் தயிர் எடுத்திருக்கேன். தயிர் சேர்த்துட்டு அதையும் கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம மஷ்ரூம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்துக்கலாங்க. நல்லா கலந்துட்டு இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க ஃபுல் ஃப்ளேமில். ஏன்னா மஷ்ரூமில் நிறைய தண்ணி இருக்கும். செவன்ட்டி பர்சன்டேஜ் மஷ்ரூமில் தண்ணி தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து கொஞ்சம் நேரம் ஃபுல் ஃப்ளேமில் அப்படியே வச்சுருங்க. அதில் உள்ள கொஞ்சம் தண்ணியெல்லாம் வெளியே வரும். அதுக்கப்புறம் நம்ம ரைஸ் போட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். குக்கர் மூடியை திருப்பி போட்டு மூடி வச்சிடலாங்க. பாருங்க, இதில் எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு. அதனால தான் நான் சொன்னேன் கொஞ்சம் நேரம் மூடி வச்சுடுங்க, அதில் உள்ள தண்ணியெல்லாம் வெளியே வந்துடும். இப்போ ரைஸ் சேர்க்கலாம்.
இந்த இதில் ஒன்றரை கிளாஸ் அரிசி இருந்துச்சுங்க. இதுக்கு நான் ஒரு கிளாஸ் தண்ணி தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா மஷ்ரூம்லேயே தண்ணி நிறையா வந்துச்சு, அதனால் ஒரு கிளாஸ் தண்ணி மட்டும் தான் சேர்த்துருக்கேன். இப்போ உப்பு செக் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். மூடி வச்சுருவேங்க. இப்போ விசில் போட மாட்டேங்க, ஃபுல் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இப்போ தண்ணி கொதிச்சு ப்ரெஷர் ஆகி இங்கே வெளியே தண்ணி வரும். வந்தோடனே என்ன பண்ணலாம், விசில் போட்டு சிம்மில் வச்சிடலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சிம்மில் வச்சிங்கன்னா ரைஸ் ரெடி ஆகிடும். ஸோ அதனால் இப்போ ஆரம்பத்துலேயே நம்ம விசில் போட வேணாம். தண்ணி கொதித்து இது வழியாக ப்ரெஷர் வந்து தண்ணி வரும். வந்தோடனே நம்ம விசில் போட்டு சிம்மில் வச்சு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து எடுத்து பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், இப்போ தண்ணி வந்துடுச்சு. ஸோ அதனால் நான் விசில் போட்டு சிம்மில் பதினஞ்சு நிமிஷம் வச்சுருவேன். ஸ்லோவாக வச்சுக்கோங்க. ஃபிஃப்டி மினிட்ஸ் ஸ்லோவாக வச்சுட்டிங்கன்னா ரைஸ் வெந்துடும். பார்க்கலாம்.
இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. பாருங்க, நல்லா வெந்துடுச்சு. நம்ம ஒன்றரை கிளாஸ் ரைஸுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி தான் ஊற்றணும். அதுக்கே நல்லா வெந்துடுச்சு பார்த்தீங்களா. மஷ்ரூம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், மஷ்ரூம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. தயிர் பச்சடி வச்சுருக்கேன். செஞ்சு பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.